Vetrivel முருகனுக்கு அரோகராம். விழுந்தவர்கள் எழுவதுவும் எழுந்தவர்கள் விழுவதுவும் முருகா உன் செயலாலன்றோம். இங்கு அழுதவர்கள் சிரிப்பதுவும் சிரிப்பவர்கள் அழுவதுவும் குமரா உன் தயவாலன்றோம். அந்தி பகல் எப்பொழுதும் தங்கு தடையில்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும். தினம் எந்த நிலை கொண்டாலும் கந்தன் துணை என்றாலே வந்த வினை மெல்ல ஓடும். பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமரா உன் நிழல் போதுமே, குமரா உன் நிழல் போதுமே. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடி வா. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடி வா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பு உறவுகளே, இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா கந்தசஷ்டி விரதம் தொடங்கி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரசம்ஹாரம், இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம். நான் இருபத்தோரு நாள் விரதம் இருந்தேன். மகா கந்தசஷ்டி விரதத்தில் ஒரு வேளை உணவு மட்டும் நான் விரதமாக இருந்தேன். சாப்பிட்டுட்டு ஆறு நாட்களில் மகா கந்தசஷ்டி விரதம் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆறு நாட்களில் ஆறு நாட்களில் ஐந்து நாட்கள் பால் பழ விரதம். ஆறாவது நாள் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு நான் விரதம் இருந்தேன். வீட்டில் ஆறு விளக்கு ஏற்றி முருகப்பெருமானுக்கு மகா கந்தசஷ்டி விரதம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சூரசம்ஹாரம் வீட்டில் முடிச்சுட்டு பார்த்துட்டு டிவியில் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலில் இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயிலில் கோயிலில் அழகாக சூரசம்ஹாரம் நடைபெற்றது. சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு வரும்போதே மழை நல்லா தொப்பையாக நனைஞ்சிட்டே தான் வந்தோம் வீட்டுக்கு. வீட்டில் வந்து பூஜை ரூமெல்லாம் தொடச்சி தலை குளிச்சுட்டு அழகாக பூஜை ரூம் தொடச்சிட்டு விளக்கை ஏற்றி முருகரை சாமி கும்பிட்டு ஒரு நைவேத்தியம் படைச்சாச்சு. அடுத்த நாள் திருக்கல்யாணம். திருக்கல்யாணம் அன்னைக்கு நான் பால் பழம் மட்டுமே நான் சாப்பிட்டேன். ஏன்னா நிறைவு படையல் அன்னைக்கு தான் திருக்கல்யாணம் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு.
நிறைவு படையல் காலையில் எழுந்த உடனே வீடு வாசல் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சிட்டேன். கேஸ் அடுப்பு மேடை கழுவிட்டேன். பின்வாசல் முன்வாசல் கழுவியாச்சு. இதை செய்யும் போதே வாசக்காலை எல்லாமே கழுவி அந்த குங்குமம் மஞ்சள் அதெல்லாம் எடுத்து சுத்தமாக தொடச்சாச்சு. பூஜை ரூமுக்கு வந்து நடு வீட்டில் வச்சுருக்க பொட்டு சந்தனம் அதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். மேலே சாமி படங்களில் இருக்க பூவு பொட்டு அதெல்லாமே எடுத்து ஈர துணியில் வச்சு சாமி படங்கள்லாம் தொடச்சிட்டு கீழே பூஜை ரூம் எல்லாமே நல்லா க்ளீனாக தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கு பிறகு வீடெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சி முடிச்சுட்டு காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுட்டேன். காலையில் எழுந்த உடனே தலை குளிச்சுட்டேன். ஏன்னா விரதம் சொல்கிறதுனால நிறைவு படையல் போடணுன்றதுனால காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்து காய்கறிகளை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன், எந்தெந்த காய் சமைக்கணும்னு. நிறைவு படையலுக்கு வடை, பாயாசம், கருணக்கிழங்கு வறுவல், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருந்தேன், சாதம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார், திணை மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு கழுவிட்டு அதுக்கு பிறகு ஒரு துணியில் காய வச்சுட்டேன். காட்டன் துணியில் காய வச்சதை எடுத்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அதை பொடி பண்ணி ஜலிச்சு தனியாக எடுத்து வச்சு அது கூட தேனையும் கலந்து நான் திணை மாவில் உருண்டை பண்ணி அழகாக நான் முருகருக்கு நெய்வேத்தியமாக படைச்சேன். இவ்வளோ தான். பழம் வெத்தலை பாக்கு வச்சேன். ஆறு நாள் விரதம், இருபத்தோரு நாள் ஒரு வேளை உணவு, ஆறு நாளில் ஐந்து நாட்கள் பால் பழ விரதம், ஒரு நாள் மட்டும் தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருந்தேன். நிறைவு படையல் அன்னைக்கும் படையலை போடும்போது முருகப்பெருமானுக்கு அழகாக வெத்தலை தீபம் ஏற்றிட்டேன். ஆறு வெத்தலையை நல்லா கழுவி எடுத்து தொடச்சி வச்சுக்கிட்டேன். ஆறு அகல் விளக்க மண் விளக்குகளை குளிர்ந்த நீரில் கழுவி ஈரம் இல்லாத தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த ஒரு தாம்பாள தட்டு வச்சு அதில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். தட்டில் அகல் விளக்குகளில் சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். வெற்றிலையில் காம்பை கிள்ளி ஆறு விளக்குலையும் தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டுட்டேன். வெற்றிலையில் சந்தன பொட்டு வச்சு குங்கத்தை வச்சு அழகாக நான் த தாம்பாள தட்டில் வச்சு விளக்க வச்சு எண்ணெய் இல்லை நெய் விட்டு திரியை போட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி வெற்றிலை தீபமும் ஏற்றிட்டேன். வெற்றிலை தீபம் ஏற்றினா அவ்வளோ சிறப்பு. எதுக்காக நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்கா இவங்க மூணு பேருமே வெற்றிலையில் வாசம் செய்கிறாங்க. அதனால் வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். எந்த தடையாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கும். இந்த மகா கந்தசஷ்டி விரதம் நாம் இருக்கும்போது முருகப்பெருமான உள்ள முருகி அந்த ஐயனை வேண்டும் பொழுதும் கடன் அடையும், தீராத நோய் தீரும், நம்மளுடைய கஷ்டங்கள் வறுமை நீங்கும், குழந்தைங்களுடைய படிப்பு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வசதி வாய்ப்புகளோட பதினாறு செல்வங்களும் அருள் செய்வார் முருகப்பெருமான். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மகா கந்தசஷ்டி விரதத்தில் நீங்கள் விரதம் மேற்கொள்ளும் பொழுது கிருபானந்த வாரியார் மிக அற்புதமாக அவருடைய சொற்பொழிவுல சொல்லியிருப்பார். அதனால் இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை நீங்கள் தொடர்ந்து நிச்சயமாக நீங்கள் இருங்க. உள்ளன்போடு வேண்டிட்டு விரதங்களை ஐயனுக்காக. உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு, திருமணம் நடந்திருக்கு, எவ்வளோ பிரச்சனைகளும் தீர்த்து வச்சிருக்காரு. ஸோ வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் குறைகளாக இருந்தாலும் கூட அதுவும் நிச்சயமாக ஐயனுடைய அருளும் ஆசையினால் சரியாயிருக்கு. அவங்க நிம்மதியாக வாழ்ந்துட்டு வராங்க இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க அப்படின்றது தான். சொல்ல முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வழி ஐயன் உங்களுக்கு அருள் செய்வார் மகா கந்தசஷ்டி விரதத்தான். இதை முடிச்சுட்டு திருக்கல்யாணம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே நான் பூஜையெல்லாம் பார்த்துட்டேன். திருக்கல்யாணம் அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. இந்த விரத நாட்கள்லாம் எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. பக்தியோடு நம்ம முருகப்பெருமானை வேண்டும் பொழுது, விரதங்கள் மேற்கொள்ளும் பொழுது நமக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அங்கவும் அங்கேயும் வாழை இலை போட்டு சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அதனால் அன்னதானம் அங்கேயும் பிரிஞ்சு குருமா கொடுத்துருந்தாங்க. மழையாக இருந்துச்சு, கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு மழை. இருந்தாலும் அந்த தண்ணியிலேயே கூட உரமாக உட்காந்து சாப்பிட்டாச்சு. நம்ம கல்யாணத்தை பார்த்துட்டு மொய் எழுதாமல் வர முடியுமா? இரநூத்தி ஒரு ரூபா நம்ம மொய்யும் எழுதியாச்சு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சரியாகணும், கடன் பிரச்சனை சரியாகணும், இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்களை நோய்களுக்கு நிறைய பேர் உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லாருக்குமே பொதுவான ஒரு பிரார்த்தனையாக ஐயனுடைய பொற்பாத கமலங்களில் வேண்டுதலை எல்லாமே வச்சுட்டேன். அதே மாதிரி வீட்லேயும் நிறைவு படைகள் போடும்போது உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி என்னோட நிறைவு படைகள் திருக்கல்யாணம் அன்னைக்கு மிக சிறப்பாக நடைபெற்றது. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிட்டேன். நீங்களும் இந்த கந்தசஷ்டி விரதத்தில் நீங்களும் இந்த மாதிரி விரதங்கள் இருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களும் உயர்வுகளும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும் நெஞ்சமதில் அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வென்றமதில் அஞ்சேல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன், முருகா என்று ஓதுவார் முன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மிக சிறப்பாக இந்த மகா கந்தசஷ்டி விரதம் நிறைவு படையலோட மிக சிறப்பாக நடைபெற்றது. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை, பயந்த தனி வழிக்கு துணை, வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. பயந்த தனி வழிக்கு துணை செங்கோடன் வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் முருகப்பெருமானம் உள்ளன்போடு வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பேரும் புகழும் பெற்று உங்கள் வாழ்க்கை எவ்வளோ ஒரு சிறப்பாக அமையுன்றதுல சந்தேகமே கிடையாது. அந்த அளவுக்கு உயர்த்துவார் முருகப்பெருமான். என்னோட வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள், என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன்னா அதற்கு முருகப்பெருமானுடைய அருளும் ஆசையும் தான் காணும். வெற்றிலை தீபம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏற்றும் போது வெற்றிலை தீபம் ஏற்றியாச்சு. ஐயனை உள்ளன்போடு வழிபட்டு ஐயனுடைய பொற்பாத கமலங்களில் வேண்டுதல்களை எல்லாம் சமர்ப்பித்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு முருகப்பெருமானேன்னு வேண்டிக் கொண்டாச்சு. ஐயனை வேண்டி இந்த மகா கந்தசஷ்டி விரதம் திருக்கல்யாணம் நிறைவு படையல்னு இருபத்தோரு நாட்கள், ஐந்து நாட்கள், கடைசி ஒரு நாள் விரதம் என நீங்கள் தொடர்ந்து விரதங்களை மேற்கொள்ளலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம், இருபத்தோரு நாட்கள் விரதம், பதினோரு நாட்கள் விரதம், ஆறு நாட்கள் விரதம், ஒரு நாள் விரதம்னு உங்களுடைய உடல்நிலை சூழ்நிலைக்கும் ஏற்றவாறு நீங்கள் இந்த விரதங்களை இருக்கலாம். நீங்கள் விரதங்களை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதங்களையும் ஆசைகளையும் உயர்வுகளையும் முருகப்பெருமான் அருள் செய்வார். ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறு முகம் அருளிடும் அரு அனுதினமும் ஏறுமுகம். விழுந்தவர்கள் எழுவதுவும் எழுந்தவர்கள் விழுவதுவும் முருகா உன் செயலாலன்றோம். இங்கு அழுதவர்கள் சிரிப்பதுவும் சிரிப்பவர்கள் அழுவதுவும் குமராவுன் தயவாலன்றோம். அந்திப்பகல் எப்பொழுதும் தங்கு தடை இல்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும். தினம் எந்த நிலை வந்தாலும் கந்தன் துணை என்றாலே வந்தவினை மெல்ல ஓடும். பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமரா உன் நிழல் போதுமே. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடி வா.
முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து தன்னிடம் மன்னிப்பு வேண்டிய சூரனுக்கும் வாழ்வு தந்து கருணை கடலான முருகப்பெருமானிடம் நாம வேண்டுதல்களையெல்லாம் சமர்ப்பித்து இந்த விரதத்தை நாம நிறைவு செய்கிறோம். மகா கந்தசஷ்டி விரதத்தின் நிறைவு படைகளை இப்போ நான் சாப்பிட போகிறேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசையினாலும் மட்டுமே இந்த மகா கந்தசஷ்டி விரதம் சீரும் சிறப்புமாக இனிதே நிறைவு பெற்றது. எனக்காக வேண்டிக்கிட்ட எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்காகவும் நான் தொடர்ந்து வேண்டிக்கிறேன். நிச்சயமாக யார் தடுத்தாலும் யார் கைவிட்டாலும் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசையும் நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருக்கும். எப்பொழுதும் எந்நேரமும் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். யாமிருக்க பயம் ஏன்னு முருகப்பெருமான் பன்னிரு கரங்களாலும் அருள் செய்பவர். யாமிருக்க பயம் ஏன்னு நமக்கு இருக்க பயத்தையெல்லாம் அழித்து நம்மோடு எப்போதும் துணையாக இருந்து அருள் செய்யும் கருணை கடலான திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கும் அரோகரா, திருத்தணி முருகனுக்கும் அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்சோலை முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, குன்றத்தூர் முருகருக்கு அரோகரா, திருப்போரூர் கந்தசாமி தெய்வத்துக்கு அரோகரா, வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா, அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருப்போரூர் கந்தசாமி தெய்வத்துக்கு குலதெய்வத்துக்கு அரோகரா, அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ மயிலம் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடையப்பனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.